Welcome to MADRAS IAS ACADEMY. I'm Priyadarshini. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Venn diagram. Already Venn டயக்ராமில் நம்ம ஒரு பார்ட் பார்த்துருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 சம் இருக்கும். ஸோ இதுலேயே நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 சம் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துட்டோம் அப்படின்னா Venn டயக்ராமோட ஏரியா வந்து கம்ப்ளீட் ஆகிடும். So TNPSC, TNUSRB, banking, railway, எஸ்எஸ்சின்னு சொல்லி ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் போர்டு எந்த எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு Venn diagram கண்டிப்பாக கொஷின்ஸாக வரும். ஸோ இது ஒரு சிலாஜிசம் மீனிங்கில் தான் இந்த Venn டயக்ராமும் ஒரு part. Okay, so A union B, A வெட்டு பி இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க. அதோட சேர்ந்தது தான் இந்த Venn diagram. So இதில் நம்ம பார்ட் 2 என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ Venn diagramல which is the most suitable Venn diagram among the following which represent relationship among antisocial elements, pickpockets and blackmailers சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பின்வருவனவற்றுள் சமூக விரோதிகள், பிட்பாக்கெட் அடிப்பவர்கள், பிளாக்மெயிலர்கள் ஆகியோர்களுக்கு இடையிலான உறவை குறிக்கும் Venn வரைபடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாமா? ஸோ இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி. ஏன் சி சொல்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு சமூக விரோதிகள், பிட் பாக்கெட் அடிக்கிறவங்களும் இருப்பாங்க, அதே மாதிரி பிளாக்மெயிலர்ஸ். ஓகேவா? ஸோ இதில் ஒரு பார்ட்டு தான் அவங்க. அதனால இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி. ஸோ அடுத்த கொஸ்டின். அடுத்தது பின்வரும் 4 தருக்க வரைபடங்களில் எது பின்வருவனவற்றுக்கு இடையான உறவை சரியாக குறிக்கிறது? இசைக்கலைஞர்கள், வாத்திய கலைஞர்கள், அது மாதிரி வந்து வயலின் கலைஞர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷில் பார்க்கலாம். மியூசிஷியன் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் கொடுத்துருக்காங்க, வயலினிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மியூசிஷியன், இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலினிஸ்ட். ஓகேவா? ஸோ இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ கொஞ்சமாக இப்போ அவர் சொல்கிறோம், மினிட் சொல்கிறோம், செகண்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த கான்செப்டில் தான் இதை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். 31வது கொஸ்டின் பார்க்குறோம். 3 வகுப்புகளுக்கு இடையான உறவை சிறப்பாக விளக்கும் 4 மாற்று வரைபடங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். புறாக்கள், பறவைகள், நாய்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ புறாக்கள், பறவைகள். ஸோ பறவை அப்படிங்கிறதுல தான் என்ன இருக்குன்னா புறா இருக்கும். பட் நாய் அப்படிங்கிறது வேற கேட்டகரி. ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. இது அசிஸ்டன்ட் கிரேட் எக்ஸாம் 1993ல கேட்ட ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ நமக்கு ஒரு சில டிசீசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கேள்வி 32லேருந்து 37 வரைக்கும் நம்ம தான் வந்து இந்த ஆப்ஷன் ஏலேருந்து இ வரைக்கும் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நோய்கள், தொழு நோய்கள், ஸ்கர்வி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோய்கள், தொழு நோய்கள், ஸ்கர்வி இதுக்கான ஆன்சர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. ஏன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு நோய் இருக்கும். அதில் ஒரு நோய் என்ன பார்த்தீங்கன்னா தொழு நோய், அதுக்கப்புறம் ஸ்கர்வி. இது ரெண்டும் வேற வேற நோய், ரெண்டுமே என்னன்னா சேர்ந்தது கிடையாது. ஏன்னா ஸ்கர்வி அப்படிங்கிறது பல்லில் இருக்கக்கூடிய ரத்த கசிவு தான் ஸ்கர்வி. தொழுநோய் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஸோ நம்ம மேலெல்லாம் வந்து அந்த வெண் தொழுநோய் அதெல்லாமே இருக்கும், அது வேற நோய். பட் இது ரெண்டுமே எதுக்குள்ள வரும்னு பார்த்தீங்கன்னா டிசீஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வரும். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஏ. அடுத்து வளைகோல் பந்து, கிரிக்கெட் அண்ட் விளையாட்டுகள் உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஏ தான் கொடுத்துருக்கோம். ஏன் ஏன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷில் பார்க்கலாம். Hockey, cricket, games. So first ஒரு கேம் இருக்குது, அதில் ஹாக்கி இருக்குது, கிரிக்கெட்டும் இருக்குது. பட் இது ரெண்டும் என்னென்ன மாதிரியான கேம்ஸ்னு பார்த்தோம்னா வேறு வேறு மாதிரியான கேம்ஸ். அது ரெண்டும் என்ன பண்ண முடியும்னா மிங்கிள் பண்ண முடியாது. பட் அது ரெண்டும் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா கேம்ஸ் அப்படிங்கிற ஏரியாக்குள்ளே வரும். அதனால் இதோட ஆப்ஷனும் ஏ. அடுத்தது யாக், வரிக்குதிரை, கரடி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்லையும் யாக், ஜீப்ரா, பியர்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதோட ஆன்சர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதோட ஆன்சருமே என்னதான் நமக்கு மீன் ஆகுதுன்னு பார்த்தா ஆப்ஷன் வந்து பி வந்து நமக்கு மீன் ஆகுது. ஸோ பி என்ன சிம்பிள்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ பாருங்க. ஸோ யாக் வேற, பீர் வேற, அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க, ஜீப்ரா அப்படிங்கிறது வேற. ஸோ அப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. அடுத்து சன் கொடுத்துருக்காங்க, மூன் கொடுத்துருக்காங்க, ஸ்டார்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட ஆன்சர் சி வந்து நமக்கு மென்ஷன் ஆயிருக்கு. ஏன் வந்து சி மென்ஷன் ஆயிருக்குன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து சன் இருக்கும், சன்குள்ள ஸ்டார்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மூணு. ஸ்கூல்லேருந்து நம்ம படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்னா ஃபர்ஸ்ட் வந்து சூரியனோட வெளிச்சம் தாங்க முடியாமல் தான் ஸ்டார்ஸ்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆல்ரெடி எப்போவுமே வந்து ஸ்டார்ஸ் எங்கே இருக்கும்னா நம்மளோட வானத்தில் இருக்க தான் செய்யுது. சூரிய வெளிச்சத்தால் அது நமக்கு தெரியல. அதனால பெரிய ரவுண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சன்னு, அதுக்குள்ள இருக்க ரவுண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாரு. பட் நைட்டு மட்டுமே வரக்கூடியது எதுன்னு பார்த்தா மூன். மூன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் கேட்டகரி. அதனால மூணு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தனியாக வைக்கிறோம். அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. ஸோ அனிமல்ஸ் இருக்குது, மென்ஸ் இருக்குது, பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. முதல்ல நம்ம அனிமலாக வந்திருப்போம், அனிமல்குள்ள தான் மென்ஸ்லாம் வந்திருப்பாங்க. பிளான்ட் அப்படிங்கிறது வேறு கேட்டகரி. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சருமே சி. அதுக்கப்புறம் மெர்க்குரி, மார்ஸு, பிளானட்ஸ்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ வரும். ஏன்னா பிளான்ட்ஸ் அப்படிங்கிறது கோள்கள், அந்த கோளில் மெர்க்குரி ஒன்று இருக்கும், மார்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ரெண்டுமே வேற வேற கேட்டகரி. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. கிளியர்? ஸோ அடுத்து பின்வரும் படங்களில் எது பின் வருவனவற்றுக்கு இடையேயான உறவை சரியாக குறிக்கிறது? மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், தொழில் வல்லுநர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே தனித்தனியான கேட்டகரிஸ் தான் நமக்கு வந்து வரும். கரெக்டா? ஏன்னா தொழில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 38 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 38க்கான ஆன்சர் 38ஆ மருத்துவர்கள் கொடுத்துருக்காங்க, வழக்கறிஞர்கள் கொடுத்துருக்காங்க, தொழில் வல்லுநர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ 38க்கு நமக்கு ஏ தான் ஆன்சராக வரும். Because ப்ரொஃபஷனலிஸ்ட்னு ஒன்று ஒருத்தவங்க இருக்காங்க. அதில் டாக்டர்ஸ் வேறு, லாயர்ஸ் வேறு. கரெக்டா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. டாக்டர்ஸும் லாயர்ஸும் என்ன ஆகக்கூடாதுன்னா மிங்கிள் ஆகக்கூடாது. ஏன்னா அந்த கேட்டகரி வேறு, இந்த கேட்டகரி வேறு. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஸோ அதுக்கப்புறம் 39th some தான் பார்க்க போகிறோம். கீழ்கண்ட கணங்களில் எது அருகிலுள்ள வரைபடத்தில் சிறப்பாக குறிக்கப்பட்டுள்ளது? ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். SCRA 1994 கேட்ட கொஸ்டின். நமக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. பட் ஒரே ஒரு டயக்ராம் தான் இருக்குது. இந்த 4 ஆப்ஷனை படித்து அதில் எந்த டயக்ராம் அதுக்கு சூட்டபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ விலங்குகள், பூச்சிகள், கரப்பான் பூச்சி, நாடு, மாநிலங்கள், மாவட்டங்கள், விலங்குகள், ஆண்கள், பெண்கள் மற்றும் ஹெர்மா ஃபோடைட்டுகள், மாநிலங்கள், மாவட்டங்கள், யூனியன் பிரதேசம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு நல்லா தெரிஞ்சது இதுதான். கரெக்டா? ஏன் இது நல்லா தெரியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாநிலம் இருக்கும், அதுக்கப்புறம் மாவட்டம் இருக்கும், யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறது வேற. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கிளியர்? ஸோ அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா பின்வருவனவற்றில் இது சரியான தொடர்பை தருகிறது. உயரமான ஆண்கள், கருப்பு முடி கொண்டவர்கள் இந்தியர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டா? ஸோ இந்தியர் ஒருவேளை உயரமாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு கருப்பான முடியும் இருக்கலாம். கரெக்டா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் டி. ஸோ இதுதான் வந்து Venn diagram. So இந்த வென் டயக்ராமுக்கு இந்த மாதிரி நிறைய டயக்ராம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான டயக்ராம்ஸ் எந்தெந்த மாதிரியான கொஷின்ஸ்க்குலாம் ஹேண்டில் பண்ணலாம்னு சொல்லி பார்ட் 1 அப்படிங்கிற வென் டயக்ராம்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த Venn diagram video நல்லா பார்த்துட்டு வாங்க. இந்த ஒரு 12 சம் 13 சம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ 2A மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட சைக்காலஜி பேப்பரில் என்ன உண்டுனா Venn diagram அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த 40 சம் உங்களுக்கு போதுமானது. இதில் வரக்கூடிய Venn டயக்ராமை எப்படி நம்ம கிளியராக யூஸ் பண்ணிக்கோன்ற நாலேஜ் நீங்கள் வந்து கேப்சர் பண்ணாலே போதுமானது. இல்லை ஏதாவது நான் மிஸ்டேக்காக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thank you.